தூய ஆவியாரின் பெயராலே. உமக்காகத்தான் இசையா நான் உயிர் வாழ்கிறேன் ஐயா, இந்த உடலும் உள்ளமெல்லாம் ஐயா உமக்காகத்தான் இசையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சீராக் ஐம்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வாசிங்க. சீராக் ஐம்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. ஆண்டவர் எனக்கு நாவை பரிசாக அளித்தார், அதை கொண்டு நான் அவரை புகழ்வேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் எனக்கு நாவை பரிசாக அளித்தார், அதை கொண்டு நான் அவரை புகழ்வேன். எபேசியர் ஐந்து பத்தொன்பது எடுங்க. உங்கள் உரையாடல்களில் திருப்பாடல்கள், புகழ்பாக்கள், ஆவிக்குரிய பாடல்கள் ஆகியவை இடம்பெறட்டும். உளமாற இசைப்பாடி ஆண்டவரை போற்றுங்கள். தொடர்ந்து நாம் வாசிக்கின்ற பொழுது பல இறைவார்த்தைகள் கிறிஸ்துவை, கடவுளை போற்றுங்கள் என்று நம்மை அழைக்கிறது. திருத்தூதர் பணி பதினாறு இருபத்தி ஐந்து வாசிக்கின்ற பொழுது, நள்ளிரவில் பவுலும் சீலாவும் கடவுளுக்கு புகழ் பாடி இறைவனிடம் வேண்டுகின்றார்கள். இவை பதிமூணு பதினைந்து வாசிக்கின்ற பொழுது, ஆகவே அவர் வழியாக எப்போது நாம் கடவுளுக்கு புகழ்ச்சி பலியை செலுத்துவோமாக, அவருடைய பெயரை அறிக்கையிடுவதன் வழியாக நாம் உதடுகள் செலுத்தும் காணிக்கையே இப்புகழ்ச்சி பலியாகும். ஆக ஆண்டவரை போற்றுங்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். படைத்த கடவுளை எந்நாளும் எவ்வேளையும் புகழ வேண்டும். எதற்காக புகழ வேண்டும்? பவுலும் சீலாவும் சிறையிலே அடைக்கப்படுகின்றார்கள். சிறையிலே அடைக்கப்படுகின்ற பொழுது நள்ளிரவில் அவர்கள் ஆண்டவரை நோக்கி புகழ்கின்றார்கள். அவர் நள்ளிரவிலே அவர்கள் புகழ்கின்ற பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சிறை கதவுகள் திறக்கப்படுகின்றன, சங்கிலி உடைகிறது. ஆண்டவரை புகழ்கின்றார்கள். எரிகோவை பார்க்கின்றோம். எரிகோ மதில்கள் சூழ்ந்து மிகப்பெரிய அரண்மனை போல சூழ்ந்து அடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்கள், கடவுளுடைய மக்கள் வருகின்றார்கள், உள்ள வரணும். அந்த வழியாத்தான் அவர்கள் வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு செல்ல முடியும்.
ஆனால் அது அடைக்கப்பட்டிருக்கிறது. உடனே எப்படி அதை உடைப்பது? அவர்கள் கடப்பாரையும் மம்பட்டியும் போட்டு உடைச்சாலா? இல்லை. என்ன செஞ்சாங்க? அந்த சுவரை சுற்றி அவர்கள் ஆடி பாடி ஆண்டவரை புகழ்ந்து கொண்டே சென்றார்கள். அப்போது என்ன ஆகின்றது? ஏழாவது நாள் அவர்கள் எக்காளம் ஊதிக்கொண்டு ஆண்டவரை புகழ்கின்ற பொழுது, போற்றுகின்ற பொழுது அந்த சுவர்கள் உடைந்து கீழே விழுகின்றன. இப்படி பல இடங்களில் சவுல் பார்த்தோம்னா சவுலுக்கு பேய் பிடிக்கும். இரவெல்லாம் அவனால் தூங்க முடியாது. சவுல் அரசனால் இரவெல்லாம் தூங்க முடியாது. என்ன செஞ்சான்? என்னால் இரவெல்லாம் தூங்க முடியவில்லை, தீய ஆவி என்னை ஆட்கொள்கின்றது, என்னை விட்டு அகலுமாட்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சவுலானவன் மிகுந்த கஷ்டப்படுகின்ற பொழுது தாவீது அழைக்கிறார். தாவீது என்ன செஞ்சார் தெரியுமா? அவர் ஒரு யாழ் எடுத்து ஆண்டவருக்கு நன்றி பாடல், ஆண்டவரை போற்றுகின்றார். ஆக இரவு அவர் பாடுகின்ற பொழுது அந்த தீ ஆவி சவுலை என்ன செய்யவில்லை, வெளியேறி ஓடி போகிறது. ஆக நம்முடைய வாழ்க்கையில் கட்டுக்கள் உடைய வேண்டும் என்று சொன்னால் கடவுளை துதிக்க வேண்டும், போற்ற வேண்டும். சங்கிலி உடையணும் என்று சொன்னால் ஆண்டவரை துதிக்க வேண்டும். வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெறணும், இரக்கத்தை பெறணும் என்று சொன்னால் அந்த கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பொழுது, கடவுளை ஆர்ப்பரிக்கின்ற பொழுது, அவரை துதிக்கின்ற பொழுது, போற்றுகின்ற பொழுது நம் வாழ்க்கையிலே இருக்கின்ற பலவிதமான கட்டுக்கள் உடையும், சங்கடங்கள் தீரும், ஆசீர்வாதம் பெறும். எந்தவித கட்டுகள் மலைமாக இருந்தாலும் அது பனியாக உடைந்து ஓடும். அது தூய ஆவியானவர் நிறைவான அருளான ஆசீர்வாதத்தை நாம் நிரப்புகிறார். அதனால நம்ம வந்து தூய ஆவியானவர் பாடல், ஊற்று தண்ணீரை உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கேன், ஊற்று தண்ணீரை பாடல். அதனால இறை வார்த்தையை கேட்டிருக்கீங்க, துதிக்கின்ற பொழுதுதான் ஆசீர்வாதத்தை நாம் பெற முடியும். அதனால வாய் திறந்து துதிக்கணும். ஐயோ பக்கத்துல என்ன நினைப்பாங்க, கையை தூக்கணும் ஏதாவது சொல்லுவாங்களோ, அவங்க நினைப்பா என்று சொல்லி யாருக்கும் வெட்கப்படக்கூடாது. கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பொழுது யாருக்கும் வெட்கப்படக்கூடாது. வாய் திறந்து என்ன வார்த்தையில் சொல்லி ஜெயிக்க துதிக்கலாம்? நன்றி நன்றி சொல்ல, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, போற்றி ஆண்டவரே அப்படின்னு சொல்லலாம். Praise the Lord அப்படின்னு, ஹல்லேலூயா அப்படின்னு சொல்லலாம். வேற என்ன? இன்னும் இறைவனை துதிப்பதற்கான வார்த்தைகளை உங்கள் வாயால் அறிக்கையிடுகின்ற பொழுது, முழு மனத்தோடு ஒரு மனத்தோடு எல்லோரும் இறைவனை நாம் துதிக்கின்ற பொழுது வாழ்விலே மாற்றத்தை நாம் உணரலாம். தூயாவின் அபிஷேகம் நிரம்பும், ஆசீர்வாதத்தினால் நிரம்பும். ஆக நாம் ஊற்று தண்ணீரை பாடலை பாடி ஆவியானவருடைய பிரசன்னத்திற்காக வேண்டுவோம். தொடர்ந்து ஆண்டவரை ஒரு ஐந்து நிமிடம் அவரை துதிப்போம். எழுந்து நின்று பாடுமா?
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. கரங்களை தட்டி, ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, தேவநதியே பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. கண்மலையை பிளந்து வானாந்தரத்திலே கர்த்தாவே உன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கண்மலையை பிளந்து வானாந்தரத்திலே கர்த்தாவே உன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. இரட்சிப்பின் ஊற்றுக்கள் எந்தன் சபைதனிலே எழும்பிட இந்த வேளை இறங்கிடுமே. இரட்சிப்பின் ஊற்றுக்கள் எந்தன் சபைதனிலே எழும்பிட இந்த வேளை இறங்கிடுமே. ஆத்மபாரமும் பரிசுத்தமும், ஆத்மபாரமும் பரிசுத்தமும் அவளுடன் பெற்றிடவே வரம் தாருமே. அவளுடன் பெற்றிடவே வரம் தாருமே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீர் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. கண்களை மூடி, கண்களை மூடி வண்ணமாக ஆண்டவரை நோக்கி இந்த நேரத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரை நோக்கி செவியுங்கள், ஆண்டவரை துதியுங்கள். நன்றி ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், வாழ்த்துகிறோம் இயேசுவே. இந்த நேரத்தில் இதோ ஒவ்வொரு பிள்ளைகளாக ஒருமனப்பட்டவர்களாக இந்த நேரத்தில் கூடி வந்திருக்கின்ற நாங்கள் இதோ உமக்காக வந்திருக்கிறோம் என்பதை வாயில திறந்து நீங்கள் துதிக்கலாம், ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். யாரை நினைத்து வெட்கப்பட வேணாம். வாய் திறந்து praise the Lord, Praise the Lord, hallelujah என்று சொல்லி, நன்றி என்று சொல்லி துதிக்கிறோம் ஆண்டவரே, போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை புகழ்கிறோம் ஆண்டவரே, துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஏறெடுக்கும் என்று சொல்லி வாயார அறிக்கையிட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. இது இறைவனுக்குரிய நேரம். இதோ இந்த நேரத்துல நானும் கடவுளும் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்கிறோம். நானும் என்னுடைய ஆண்டவர் மட்டும்தான் இருக்கிறோம். இந்த இறைவன் இல்லத்துல நான் அவரை துதிக்கிறேன், அவரை மகிமைப்படுத்துகிறேன் என்று சொல்லி வாயார இன்னும் வார்த்தைகள் வார்த்தை உங்களுடைய வார்த்தைகள் காதுல விழல, அப்புறம் மௌனமாக உள்ளத்திலே நீங்க சொல்லிக்கிறீங்க. வாய் திறந்து அறிக்கையிடணும். ஆண்டவரை நோக்கி உளமாற இசைப்பாட வேண்டும் என்று இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அதனால வாயா அறிக்கையிடுங்க. நன்றி இயேசுவே, ஆராதனை ஆராதனை ஆராதனை. தாவீதின் மகனே உமக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் கத்துகின்ற பொழுது, ஆண்டவரை நோக்கி கத்துகின்ற பொழுது ஆண்டவர் அவருடைய குரலை கேட்டு அந்த கூட்டத்தின் நடுவிலே அவர் திரும்பி பார்க்கிறார், திரும்பி பார்க்கிறார். அதனால ஆண்டவரே நன்றி, ஆண்டவரே போற்றி ஆண்டவரே என்று சொல்லி வாய்களை திறந்தவனவராக துதிக்க உங்களை அழைக்கிறோம். ஆண்டவர் மக்களே துதிங்க, துதிங்க, உள்ளத்திலே துதிங்க. யார் நினைத்தும் கவலைப்பட வேணாம். உங்கள் உள்ளத்திலே மிகுந்த சோகம் இருக்கலாம், கவலை இருக்கலாம், குடும்பத்தை பற்றி எண்ணங்கள் இருக்கலாம், பிள்ளைகளை பற்றி கவலை இருக்கலாம், எதிர்காலத்தை நினைத்த கவலை இருக்கலாம். நீங்க அதையெல்லாம் வைத்து ஆண்டவரை நீ மகிமைப்படுத்துகின்ற பொழுது, எந்த அளவிற்கு ஆண்டவரை நீ துதிக்கிற பொழுது எல்லாம் உடையும், சங்கிலி உடையும், கட்டுகள் உடையும், வாதையும் கூடாரத்தை நெருங்காது. ஆசீர்வாதத்தால் நிரப்புகிறார். தூய ஆவியின் அபிஷேகம் உச்சம் தலைமை உள்ளங்கால் வரை உங்களை நிரப்ப வல்லதாக இருக்கிறது. துதிங்க ஆண்டு நன்றி இயேசு, நன்றி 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 நன்றி, போற்றி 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 என்று சொல்லி சத்தமல்ல சத்தமல்ல, நல்லா துதிங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இது நம்ம நம்மோட ஊரு, நம்ம மக்கள், நம்முடைய ஆலயம், நம்ம பங்கு, நம்முடைய பங்கு தந்தை இவங்க தான் இருக்காங்க. எதை பற்றியும் வெக்கப்படாம இது என்ன இயேசுவை நான் துதிக்க போறேன் என்று சொல்லி வாயார துதிங்க. நன்றி நன்றி இயேசுவே, ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம். வல்லவரே உமக்கு நன்றி, நல்லவரே உமக்கு நன்றி, எங்களை காப்பவரே உமக்கு நன்றி, எங்களை காண்பவரே எங்களை உமக்கு நன்றி, எங்கள் கண்ணீரை காண்பவரே, எங்கள் நேசரே, எங்களை வழிநடத்துபவரே, எங்களை வழிகாட்டும் தெய்வமாக இருக்கிறவரே, இன்னலில் எங்களை காப்பவரே, நெருப்பு தூணாக இருந்து எங்களை வழிநடத்துவரே, மேக தூணமாக இருந்து எங்களை வழிநடத்துவரே, என்னாலும் எங்களோடு இருப்பவரே, பெரியவராக இருப்பவரே, யோசனையில் பெரியவராக இருப்பவரே, எல்லா நன்மைக்கும் சொந்தக்காரராக இருப்பவரே, ஆதியும் அந்தமாக இருப்பவரே, எல்லா நன்மைக்கும் உரியவராக இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம்ப்பா, உம்மை போற்றுகிறோம்பா, உம்மை வல்லமையோடு அங்கே துதிக்கிறோம், உம்மை இரக்கத்தினால் துதிக்கிறோம், நன்றிக்காக துதிக்கிறோம், எங்களை அழைத்து வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம், தூய ஆவியின் அபிஷேகம் நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகிறோம், எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் ஒவ்வொருவரையும் பேர் சொல்லி அழைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல வருகின்ற ஒவ்வொருவருமே எந்த குறையும் இல்லாமல் வீடு திரும்புவதில்லை, எந்த ஒரு குறையும் இல்லாமல் வீடு திரும்புவதில்லை. அதனால் அபிஷேகத்தில் உண்மையை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம், உம்மிடத்தில் நாங்கள் சரணடைகின்றோம். இந்த தியானம் இது எங்களுக்கு ஏற்படுத்தப்படும் தியானம். இந்த திருவருகை காலத்திலே ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருக்கின்ற உலக மக்களிலே இது நாங்கள் ஒருவராக இந்த இடத்திலே காத்திருக்கின்றோம். எங்களை நாங்கள் தயாரிப்பதற்காக வந்திருக்கின்றோம். இதோ உங்களுடைய இந்த வருகை எங்கள் வாழ்விலே மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் ஆசீர்வாதத்தையும் அமைதியும் இரக்கத்தையும் கொண்டு வர இது ஒரு மிகப்பெரிய வழியாக இருப்பதாக. நீரே வாய்க்கால் வழியிலே எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களுக்கு கருவியாக பயன்படுத்துங்க ஆண்டவரே. இந்த நாளை ஆசீர்வாதம் மாற்றுங்க ஆண்டவரே. இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் மாற்றுவதற்கு இது எங்களுக்கு உதவி செய்வதாக. இதோ உம்மிடத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். அன்னை மரியாள் புகழ்வதைப் போல ஆண்டவர் என்னால் நான் புகழ்வதைப் போல என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது, என் முழு உள்ளம் அவளை அவரை நான் போற்றுகிறேன் என்று சொல்லி அன்னை மரியாள் புகழ்வதைப் போல, பவுலடியார் புகழ்வதைப் போல, சவுல் அரசனுக்கு முன்பாக தாவீது யாழ் மீட்டி புகழ்வது போல புகழுங்கள். ஆசீர்வாதத்தில் புகழ். நன்றி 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 நன்றி. ஆராதிக்கிறோம் இயேசுவே, ஆராதிக்கிறோம் ஆராதிக்கிறோம். நன்றி. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. சவுல் தாவீது அரசனாக இருக்கிற பொழுது தாவீது அரசனாக இருக்கிற பொழுது உடன்படிக்கை பேழை என்ன செஞ்சுவாங்க? தூக்கிட்டு வருவாங்க. உடன்படிக்கை பேழையை தூக்கிட்டு வரும் பொழுது, உடன்படிக்கை பேழைனா நற்கருணை பெட்டி, பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பேழை என்று அங்கு ஆண்டவருடைய பிரசன்னம், கடவுளுடைய அந்த இறை வார்த்தை, பத்து கட்டளைகள், ஆரோனுடைய செங்கோல் எல்லாம் அதில் இருக்கும். எங்கெல்லாம் இவர்கள் போகின்றார்களோ அங்கெல்லாம் இதை எடுத்து கொண்டு போவார்கள். எந்த ஒரு போராக இருந்தாலும் இந்த உடன்படிக்கை பேழை இரு வைத்திருக்கின்ற பொழுது அவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கை பேழையை போயிருச்சு, வேற நாட்டுக்கு போயிருச்சு. அதை மீட்டு கொண்டு வரும் பொழுது தாவீது அரசன் என்ன செய்வானா, அதற்கு முன்பாக ஆடி பாடி கொண்டு அவரை துதித்து கொண்டே வருவார். துதித்து கொண்டே வருகின்ற பொழுது அரசி பார்க்கிறா, அவருடைய மனைவி சவுலுடைய மகள் பார்க்கிறா. பார்த்துட்டு இழிந்த நிலையில் ஒரு அரசன் உடை உழுவுற கீழே உழுகிற அளவுக்கு என்ன செய்றான், துதித்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி வெறுப்பாக கோபமாக பார்க்கிறார். அப்போது தாவீது சொல்லுவான், நான் அரசன், நான் அரசன், இந்த நிலைமைக்கு நான் இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? இவர்தான். ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்ற என்னை கடவுள் அரசராக மாற்றியிருக்கிறார். எல்லா நன்மைகளையும் நான் நிறைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட கடவுள் இவரால் தான் நடந்தது. அதனால நான் யாரை குறித்தும் வெட்கப்பட மாட்டேன். அரசனா இருந்தாலும் என் ஆண்டவருக்கு முன்பால் என்ன செய்வேன்? ஆர்ப்பரித்து மகிழ்வேன் என்று சொல்லி ஆர்ப்பரித்தார். நீங்க வெட்கப்படுறீங்களா? நீங்க வெட்கப்படுறீங்களா? இல்லை கூச்சப்படுறீங்களா? இல்லை ஏதோ பக்கத்தில் என்ன இவ ஏதோ சொல்கிறாளே அவ என்ன பண்ண அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை. ஆக ஆண்டவருக்கு முன்பாக என்ன செய்யலாம்? மகிழ்ச்சியோடு ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இரண்டு நிமிஷம்தான் சத்தம் இந்த சுவரை பிளக்கணும், ஓட்டை பிளக்கணும், ஆண்டவரை துதிக்கணும். நம்ம யாரையும் துதிக்க முடியல. அரசியல்வாதியை போய் பாருங்க, அவன் ஒண்ணுமே கொடுத்துருக்க மாட்டான். வாழ்க வாழ்க அப்படின்னு கத்துவாங்க. ஏன் இரநூறுவா கொடுத்துட்டு பிரியாணி கொடுத்து கூட்டத்தை கூட்டிட்டு போவாங்க. ஒரு சாதாரண மனிதன் ஒண்ணுமே பண்ணியிருக்க மாட்டான்.
நம் வெயில் ஃபுல்லாக நின்று பிரியாணிக்காகவும் அந்த குவார்டருக்காகவும் வெயில் ஃபுல்லாக நின்று எப்படா வருவான்னு பார்த்துக்கிட்டு என்ன செய்வான்? ஆ வந்துட்டார், ஆ தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்கன்னு சொல்லி உரக்க கத்துவாங்க. ஒன்றுமே பண்ணாத அவனுக்கு அவ்வளோ கத்து, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ புகழ்ச்சி. சாதாரண மனிதர் நம்மை இந்நாள் வரை காத்து வழிநடத்தி வந்திருக்கின்ற இறைவன், என்னாலும் நம்மளோடு பயணிக்கின்ற இறைவன், எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்மை விட்டு கொடுக்காமல் நம்மை வழிநடத்துகின்ற கடவுளை இந்த நேரத்தில் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க என்று சொன்னால் இது தூய ஆவியானவர் உங்களை அழைத்து வந்திருக்கிறார். பங்கு தந்தை சொன்னாருங்கிறக்காக நீங்கள் வரல, தூய ஆவியானவர் அழைத்து வந்திருக்கிறார் இறைவனை மகிமைப்படுத்த. அதனால் இரண்டு நிமிஷம் நான் பார்ப்பேன் எப்படி ஆண்டவரை துதிக்கிறீங்க என்று சொல்லி. அதனால் என்ன சொல்லி நன்றி ஆண்டவரை போற்றி, பிரேஸ்தலார்ட், ஹல்லேலூயா, ஏதாவது உங்களுக்கு தெரிந்த வார்த்தையில் சொல்லி ஆண்டவரை புகழ்வோம். புகழ்வோமா? கண்களை மூடுவோம். கண்களை மூடி இந்த பாடலை பாடிவிட்டு நம்ம போடுவோம். உமக்காகத்தான் இசையா நான் உயிர் வாழ்கிறேன் ஐயா, இந்த உடலும் உள்ளமெல்லாம் ஐயா உமக்காகத்தான் இசையா, உமக்காகத்தான் இசையா நான் உயிர் வாழ்கிறேன் ஐயா, இந்த உடலும் உள்ளமெல்லாம் ஐயா உமக்காகத்தான் இசையா. நன்றி இயேசுவே, ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம் இயேசுவே. இதோ எங்களை அழைத்து வந்திருக்கிறவரே, எங்கள் உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கிறவரே, இதோ நான் உம்மை தேர்ந்தெடுத்தேன் என்று சொன்னவரே, இதோ அன்னையின் விளிம்பிலே இருக்கின்ற எங்களை வழிநடத்துகின்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம்பா, உம்மை போற்றுகிறோம்பா, உம்மை புகழ்கிறோம்பா. இதோ எங்கள் மக்களை ஒன்று சேர்த்திருக்கிற ஆயிரம் ஆடுகளைப் போல இருக்கிறேன் என்று சொல்லி பரிவு கொண்டு அவர்களுக்கு இரக்கத்தை கொடுத்தவரே, இதோ எங்கள் மீது பரிவு கொண்டு இரக்கத்தினால் நிரப்புவரே, இதோ தூய ஆவியானால் துணையாளரை உங்களுக்கு அனுப்புவேன் என்று சொல்லி தூய ஆவியாளரை அனுப்பினீரே. இதோ அந்த கூட்டத்திலே அன்னை மரியாளோடு திருத்தூதர்கள் பெந்தகோஸ்து பெருவிழாவிலே அவர்கள் துதித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, ஒருமனப்பட்டவர்களாக செபிக்கின்ற பொழுது, உம்மை ஆராதிக்கின்ற பொழுது, திகைப்போடும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருந்த அந்த திருத்தூதர்கள் மத்தியிலே நிழல் நடுக்கத்தோடு இரைச்சலோடு இடி முழக்கத்தோடு தூய ஆவியானவர் அபிஷேகமாக அக்னியால நிரம்பி வருகின்ற பொழுது அவர்கள் ஆற்றலோடும் வல்லமையோடும் நிரப்பி அந்த நேரத்திலே நாங்கள் நினைவு கூறுகின்றோம். இதோ யோர்தான் நதிக்கரையில் ஆண்டவர் திருமுழுக்கு பெறுகின்ற பொழுது தூய ஆவியானவர் தாமே புறா வடிவில இறங்கி வந்ததை போல வானம் திறந்து இதோ இவர் என்ன அன்பார்ந்த மைந்தர் என்று சொல்வதைப் போல இதோ இந்த இடத்திலே நாங்கள் ஒன்று கூடி உம்மை துதிக்கின்ற பொழுது அந்த அபிஷேகம் இறங்குவதாக, இந்த ஆவியின் பிரசன்னத்தினால் நிரப்புவதாக. இதோ என்னுடைய மக்கள், இதோ என்னுடைய பிள்ளை, இதோ என்னுடைய மகன், இவள் என்னுடைய மகள் என்று சொல்லி ஆண்டவர் பெருமைப்படும் விதமாக, ஆசீர்வாதம் நிரப்பும் விதமாக அந்த உன்னதமான நிகழ்வு இந்த நேரத்தில் நிகழ இருக்க ஆண்டவர் நோக்கி ஒப்பு கொடுங்க. நன்றி ஆண்டவரே, போற்றி போற்றி இயேசுவே, புகழ்கின்றோம் புகழ்கிறோம், வாழ்த்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், இரக்கத்தினால் நிரப்புகிறோம், ஒன்று நன்றி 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 என்று சொல்லி. ஹல்லேலூயா. ஸ்தாலா ரிக தின்ன கர பனரா ரதன கர சிதி நர வர தினர பரனர. ஆண்டவரே, ஆவியால் நிரப்புவராக இருக்கிறவரே, இரக்கத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. இதோ மக்கள் இருக்கிற எந்த ஒரு கவலை அனைத்தும் வெளியேறி செல்வதாக, சவுலை பிடித்த தீயாய் வெளியேறுவது போல ஆண்டவரை நோக்கி நாங்கள் புகழ்கின்ற பொழுது, வாய் திறந்து அக்களிப்போடு மகிழ்ச்சியோடு நாங்கள் துதிக்கிற பொழுது, எங்களை பிடித்திருக்கிற எதுவாக இருந்தாலும், எந்த கவலையாக இருந்தாலும், எந்த கண்ணீராக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எந்த துன்பமாக இருந்தாலும், எந்த உடல் பல நோ சுக நோயாக இருந்தாலும் அனைத்தும் உடைந்து வெளியேறுவதாக. ஆவியின் பிரசன்னத்தால் நிரப்புவீராக, ஆவியின் பிரசன்னத்தால் நிரப்புவீராக. நன்றி ஆண்டவரே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். கலந்துட்டு தேவ் தேவா வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் அப்படியே இங்கு நடக்கணுமே. அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். மறுபடியும் நான் பிறக்கணுமே, மறுரூபமாக மாறணுமே. மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவா வேண்டும் தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. Praise the Lord, praise the Lord.